வணக்கம். இன்று உங்களோடு மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமைகளையும் மிகச்சிறந்த இலக்கியத்தின் வினாக்களையும் பகிர்ந்து கொண்டு நம்முடைய தமிழ் பண்பாட்டு மரபுகளை, தமிழின் சிறப்புகளை, தமிழ் படைப்பாளர்களுடைய அந்த மனநிலையை நம்மால் அறிந்து மகிழவும் அதை ஆய்ந்து தெரியவும் இந்த தளத்தை நாம் உருவாக்கியிருக்கிறோம். இந்த தளத்திற்கு ARJUNAN KANAI என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த இந்தியா முழுவதும் இந்தியா என்கிற பெயரோடு தொடர்புடைய வேந்தன் என்கின்ற தமிழ் மரபில் அழைக்கப்பட்டு இந்திரன் என்று வடமரபில் சூட்டப்பட்டு இன்றைக்கு தெய்வேந்திரனாக பார்க்கப்படும் அவனின் மகன்தான் அர்ச்சுனன். வேத காலத்திற்கு முன்பே வேந்தன் முதன்மை கடவுளாக போற்றப்பட்டிருக்கிறான். அத்தகைய முதன்மை கடவுளின் குல முதல்வனாகிய இந்திரகுல முதல்வனாகிய அர்ச்சுனன் கணை தொடுத்தால் அவன் வைத்த குறி தப்பாது என்பது நாடறியும். மகாபாரதத்தில் எத்தனையோ பாத்திரங்கள், கண்ணன், தர்மன், கர்ணன் என்று பற்பல பாத்திரங்கள் இடம்பெற்றாலும் அதில் அர்ச்சுனனுக்கு தனித்த இடம் உண்டு என்பதை நாடறியும். அந்த வகையில் அர்ச்சுனனுடைய இலக்கு குறி வைத்தால் தப்பாது என்பதை அறிந்து இந்த களத்தில் தொடுக்கப்படும் வினாக்கள் சமூகத்தை நோக்கியது, சமூக மக்களை நோக்கியது, அவர்களுக்கானது. எனவே தமிழ் மரபு சார்ந்த நிலையில் நாம் அறம் பேணியவர்கள். நம்முடைய படைப்பாளர்கள் அத்தனை பேரும் அறத்தை நிலைநாட்ட இலக்கியம் படைத்தவர்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த படைப்பு நோக்கத்தை கேள்விக்குள்ளாக்கி இன்னும் தெளிவாக நாம் புரிந்து கொள்வதிலே இந்த தளத்தை நாம் பயன்படுத்த இருக்கின்றோம். எனவே இன்றைக்கு எத்தனையோ யூடியூப் சேனல்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த இணையதள செய்திகள் பகிரப்படுகின்றன. அப்படி நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பகிரப்படுகின்ற அந்த தளங்களினுடைய கருத்துக்களிலிருந்து இது எந்த வகையில் மாறுபட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இதை நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த வகையில் இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டவர்களும் அதை பற்றிய புரிதலுக்கு ஆளாக விரும்புகின்றவர்களும் சமூக அரசியல் குறித்த எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றவர்களுக்குமான தளமாக இந்த தளம் இருக்கும். சொல்லுக்கு கம்பன் என்பதைப் போல வில்லுக்கு விஜயன் என்பதாக நம்முடைய மொழிகள் இருக்கின்றன. அந்த வகையில் நம்முடைய படைப்புகளை எப்படியெல்லாம் பகிர்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து பார்த்து திளைக்க இருக்கிறோம். எனவே இன்றைக்கு இந்த வினாக்களின் மூலமாக, நாம் தொடுக்க இருக்கின்ற வினாக்களின் மூலமாக அல்லது பார்த்து நீங்கள் தொடுக்கின்ற வினாக்களின் மூலமாக இந்த தமிழ் பரப்பை உலகத் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத் தமிழர்கள் தமிழினுடைய பரப்பிலிருந்து அந்த அறத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதை இந்த சமூகத்திற்கு வழங்கி மானுடத்தை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு நல்ல தளத்தை ARJUNAN KANAI என்று நாம் அமைத்து கொண்டு பயணப்பட இருக்கிறோம். எனவே இந்த பயணத்தில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும், நீங்களும் உரையாட வேண்டும், நீங்களும் உறவாட வேண்டும். அதன் மூலமாக இன்றைய உலகத்தில், இன்றைய சமூகத்தில், குறிப்பாக தமிழ் சமூகத்தில் அரசியல் அறத்தையும் சமூக அறத்தையும் மனித நேயத்தையும் மீட்டெடுக்கின்ற ஒரு மாபெரும் களப்பணியை இந்த பயணத்தின் மூலமாக நாம் ஆற்ற இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பணிக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு நல்கி எங்களோடு தொடர்ந்து பயணித்தால் நாங்கள் உங்களோடு கலந்து பயணிக்க காத்திருக்கிறோம். எனவே இதன் மூலமாக நமக்குள் நாம் என்கின்ற அடிப்படையில் இலக்கிய பகிர்தலையும் இலக்கிய படைப்பாளர் குறித்த புரிதலையும் நாம் உருவாக்குவோம். கம்பனையும் இளங்கோவடிகளையும் வள்ளுவனையும் இன்னும் சங்க புலவர்களையும் இன்றைக்கு படைக்கப்பட்ட பாரதி, பாரதிதாசன் முதலான பல்வேறு புலவர்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் படைத்த படைப்பிலிருந்து கேள்வி கணைகளை எழுப்ப இருக்கிறோம். அதன் மூலமாக இன்றைக்கு நடப்பிலே சிறுகதைகளையும் புனைகதைகளையும் புதுக்கவிதைகளையும் படைத்த படைப்பாளர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் கண்டு அளவளாவி அவர்களோடு கேள்வி கணைகளை தொடுத்து அவருடைய படைப்பாக்கங்களுடைய நோக்கங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் நாம் புரிந்து கொண்டு கலந்து பேசி நாம் இந்த தமிழ் உலகை, இந்த தமிழ் படைப்புலகை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டிலும் நம்முடைய பயணம் இனிதாக தொடங்க இருக்கிறது. அந்த வகையிலே நம்மோடு நாம், நமக்கு நாம் என்று இந்த பயணம் தொடர்கிறது, தொடங்குகிறது. நீங்களும் கைகோருங்கள், நமக்கு நாம் என்று வெற்றி பெறுவோம், தமிழ் சமூகத்தை மேம்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.